இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி அஞ்சு அக்டோபர் புதன்கிழமை. இன்று பிரதமை, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒம்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் தனம், மிதுனம் சினம், கடகம் உற்சாகம், சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் இரக்கம், விருச்சிகம் ஊக்கம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் உழைப்பு, கும்பம் வரவு, மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.